அண்ணா, சீமான் அண்ணா சின்ன என்னண்ணா?
சின்னம் வந்து மைக் சின்னம்.
எப்பண்ணா தெரிஞ்சது உங்களுக்கு?
அது தெரியும், நான் அவர் ஃபேன். நான் அவர் நல்லா பேசுவார், அவர் நல்லா பிடிக்கும்.
எந்த அளவுக்குண்ணா பிடிக்கும் சீமான்?
சீமான் எந்த அளவுக்கு பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு பிடிக்கும்.
அவர் மைக்கு சின்னம் கொடுத்தது வரவேற்கீங்களா?
வரவேற்கேன் கண்டிப்பாக. எந்த சின்னமாக இருந்தா என்ன, அவர் நல்ல பணியை பண்ண போகிறாரு. சின்னத்தில் நம்ம பார்த்தா முடியுமா? அவர் நல்ல பணியை பண்ண போகிறாரு, அது போதும் நமக்கு.
மைக் சின்னத்தில் வாக்களிச்சிருவீங்களா?
கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு போட போகிறேன்.
நன்றி அண்ணா, சீமான் அண்ணா சின்ன என்னன்னு தெரியுங்களா?
நன்றி.
மயில்.
மைக் சின்னமா?
மைக் சின்னம்.
அண்ணா, மைக் சின்னம் வரவேற்கிறீங்களா?
ம், கண்டிப்பாக.
வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக.
அவருக்கு சரியான சின்னம் நினைக்கிறீங்களா?
சரியான சின்னம் தான்.
சீமான் அண்ணா சின்னம் என்ன?
மைக் சின்னம்.
அண்ணா, வரவேற்கிறீங்களா சின்னத்தை?
ஆ, சின்னத்தை வரவேற்கும்.
அவருக்கு சரியான சின்னம் தான் நினைக்கிறீங்களா?
அது சரியான சின்னம் தான்.
சரியான சின்னம் தான்.
சின்னம் தான்.
நன்றி அண்ணா. சீமான் அண்ணா சின்னம் என்னண்ணா?
மைக்கு தானே.
அவருக்கு சிறப்பான சின்னம் நினைக்கிறீங்களா அவருக்கு?
அதாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போ சிறப்பான சின்னம் தான். அவருக்கு வாய்ப்பு இருக்குது.
அவருக்கு வாக்களிப்பாங்களா சின்னத்துக்கு?
அதாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வாக்களிப்பாங்க. ஆமாம், நன்றாக வாக்களிப்பாங்க. அவர் சின்னம் நல்லாவே வந்துட்டு இருக்குது, நல்லா போயிட்டுருக்குது. அவர் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா வருவார்.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா சின்னத்தை?
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு 100% கொண்டு போய் சேர்த்துட்டு தான் இருக்கார், சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம், கூடிய சீக்கிரத்தில் சேர்ந்துரும்.
நன்றி.
ஆ.
அண்ணா, சீமான் அண்ணா சின்னம் தெரியுங்களா?
ஒளி வாங்கி மைக் சின்னம்.
சின்னம் தெரியுமா?
தெரியுண்ணே.
எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா சின்னத்தை?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக போயிட்டு சேர்ந்து சின்னம் அவருக்கு கரெக்டான சின்னமான அது.
போயிடுச்சுண்ணே. அவனுக்கு ஏற்ற சின்னம் வந்து விவசாய சின்னம் தான். ஏதோ பரவாயில்ல கொடுத்துருக்காங்க. காட்டுவோம், வாய்ப்பு காட்டுவோம்.
நன்றி அண்ணா. சீமான் அண்ணா சின்னம் என்னன்னு தெரியுமா?
மைக்கு ஒளி வாங்கி.
சிறந்த சின்னமா?
நல்ல சின்னம் தான்.
நல்ல சின்னம். அவருக்கு ஏற்ற சின்னம் தானா?
கண்டிப்பாக புரட்சி எல்லாமே ஒளி வாங்கி தானே வெடிச்சது. அறிஞர் அண்ணாலேருந்து பெரியார்லேருந்து எல்லாருடைய புரட்சியாளர்களும் அந்த ஒளி வாங்கி மூலமாக தான் நம்முடைய புரட்சிகளை மக்கள் கொண்டு சேர்த்தாங்க. கண்டிப்பாக ஒளி வாங்கி மைக் சின்னங்கிறது எல்லாருக்குமே ஓரளவுக்கு இப்போ புரியக்கூடிய சின்னம் தான். அதை கொண்டு போய் சேர்க்கணும். அது மக்களுடைய நம்மளுடைய கடமை, ஒருத்தனுடைய கடமை அது. கண்டிப்பாக ஒரு புதிய முயற்சிக்காக ஒரு புதிய மாற்றம் கண்டிப்பாக நடக்கணும்.
ஆனால் இப்போ மக்கள்கிட்ட போய் சேர்த்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா சின்னத்தை? இந்த 3 நாள்ல
3 நாளில் சேர்க்க முடியுமான்னு தெரியல, ஆனால் சேர்க்கலாம், கண்டிப்பாக சேர்க்கலாம்.
சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
என்னண்ணே?
மைக் சின்ன போய் மக்கள்கிட்ட சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
சேர்ந்து என்ன தெரியுது? எனக்கு தெரியுது. நான் அது சமூக வலைதளத்தில் யூஸ் பண்ணனால நமக்கு தெரியுது. மக்கள்கிட்ட சேர்க்கணும், கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக சேர்க்கலாம்.
ஐயா, சீமான் என்ன சின்ன என்ன ஐயா?
மைக் சின்னம். மைக் சின்னம்.
அவருக்கு சிறப்பான சின்னம் நினைக்கிறீங்களா? அவருக்கு தகுதியான சின்னம் நினைக்கிறீங்களா?
அவருக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் தகுதி தான்.
ம்.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாரா?
சேர்த்துட்டாரு, சேர்த்துட்டாரு, சேர்த்துட்டாரு.
சேர்த்துட்டாரா? நன்றி ஐயா. அண்ணா, சீமான் அண்ணா சின்ன அண்ணா
ஒலி வாங்கி.
அண்ணா, அவருக்கு தகுதியான சின்ன நினைக்கிறீங்களா?
அது அவர் ஏற்ற சின்னம் தான்.
அவருக்கு ஏற்ற சின்ன நினைக்கிறீங்களா? மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாரா?
சேர்த்துருவார், சேர்த்துருவார், சேர்த்துருவார்.
சேர்த்துட்டாரா?
ஆ, சேர்த்துருவார். என்ன பேஜி பேஜியாக சேர்த்துருவார்.
சேர்த்துருவாரு. வேறு சேர்த்துருவாரு.
ஆமாம்.
போயிட்டு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும்.
ஆ, சேர்ந்துரு, சேர்ந்துரு.
அவருக்கு தகுதியான சின்னம் தான் நினைக்கிறீங்க?
என்ன?
அவருக்கு தகுதியான சின்னம் தான் நினைக்கிறீங்க?
ஆ, சின்னம் தான், சின்னம் தான்.
அண்ணா, சீமான் அண்ணா சின்னம் என்ன?
மைக்குப்பா.
மைக் சின்னம்.
மைக்கு அவர்
மைக் சின்னம்.
அவருக்கு சிறந்த சின்னமா?
இல்லை, அந்த சின்னம் கிடையாது. விவசாய சின்னம் கொடுத்துருக்கலாம். ஆனால் இது வந்து சீமானுக்கு நடந்த அநீதி தான் சொல்ல முடியாது.
இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவாரா?
இல்லை, மக்களுக்கு, பெரும்பாலும் மக்களுக்கு தெரியுமே, எல்லா வேட்பாளருமே இந்த மைக்கில் தானே பேசுகிறாங்க. அப்போ ஈஸியாக ரீச் ஆகும். இப்போ நீங்களே இந்த மைக்கை தான் பிடிச்சி கொண்டு வரீங்க, இது மைக்கு தான் பேசுகிறோம், சின்ன சின்ன ரீச் ஆயிரும்.
அண்ணா, சீமான் அண்ணா சின்ன என்ன தெரியுமா?
ஒளி வாங்கி.
அவருக்கு சிறப்பான சின்னம் நினைக்கிறீங்களா?
சின்ன எதாக இருந்தாலும் நமக்கு பரவாயில்ல இல்லைண்ணே, என்ன தானே முக்கியம்.
கொண்டு போய் சேர்த்துருவாருன்னு நினைக்கிறீங்களா சின்னத்தை?
கொஞ்சம் நாளாகும், இருந்தாலும் சேர்த்துருவோம்.
சேர்த்துருவாரு.
ம், கண்டிப்பாக.
சேர்த்துருவாரு.
கண்டிப்பாக.
அவருக்கு இந்த சின்னத்துல சரியான வாக்கு விழுந்துரும்னு நினைக்கிறீங்களா? போன வாட்டி வாங்குறத விட இந்த வாட்டி அதிகமாக விழுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைண்ணே, அது வருஷம் வருஷம் கூடிட்டு தானே இருக்கும்.
கூட்டிட்டு தான் இருக்கும், குறையாது.
ம். குறையாது.
சின்ன மாறினாலும் வாக்கு குறையாது.
வாக்கெலாம் குறையாது.
நன்றிண்ணா. ஐயா வணக்கம். ஐயா, சீமானோட சின்ன என்ன ஐயா?
மைக் சின்னம்.
சீமானுக்கு சரியான சின்னமா?
இப்போதைக்கு அவர் கேட்ட கதிரருவை கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க.
இப்ப சின்னத்தினால அவருக்கு வாக்கு குறைய நினைக்கிறீங்களா?
அப்பளம் ஒன்றும் குறையாது.
குறையாது.
அவர் நேம் தானே, நேம் தானே தேவை.
அவரோட பேர் வச்சு தான் ஓட்டு.
ஆமாம்.
இப்ப போன வாட்டியோட ஓட்டு அதிகமாக வாங்குவார் நினைக்கிறீங்களா?
கட்டாயம் வாங்குவார்.
கட்டாயம் வாங்குவார். அண்ணா, சீமான் சின்னம் என்னண்ணா?
மைக் சின்னம்.
ஆனா சின்ன அவருக்கு சரியான சின்னமா?
நல்ல சின்னம் தான்.
ஆனா இந்த சின்னத்தை வச்சு அவர் போன வாட்டி விட அதிக ஓட்டு வாங்குவாரா?
கண்டிப்பாக வாங்குவாங்க.
ஓட்டு வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
அதிக ஓட்டு வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாரா சின்னத்தை?
தெரியுது, ஆளுக்கு தெரியுது.
சரி, நன்றிண்ணா.
நன்றி.
அண்ணா, சீமான் சின்ன என்னண்ணா?
மைக்கு தானே, மைக்கு, மைக் சின்னம்.
மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி சேர்ந்துருச்சுண்ணே.
ஆனா போன இதோட இந்த மைக் சின்னத்துல அதிக ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறீங்களா?
வாங்குவார்ண்ணே, அவர் பேசினதுக்கு வாங்குவார்ண்ணே கண்டிப்பாக.
சின்ன என்னண்ணா?
ஒளி வாங்கி.
ஆனா போன சின்னத்தை விட இந்த சின்னத்துல அதிக வாக்கு வாங்குவார் நம்பிக்கை இருக்கா?
வாங்கிடுவார்.
வாங்கிடுவாரு சொல்றீங்களா? மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஓரளவு சேர்ந்துருச்சு.
சேர்ந்துச்சு.
மைக்கு தானே.
ஆனா சின்ன ஓரளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு நினைக்கிறீங்களா?
அது நிறையவே சேர்ந்துருச்சுண்ணே.
சேர்ந்துச்சாண்ணா. ஆனா போன வாட்டி இந்த சின்னத்தை விட இந்த சின்னத்துல அதிக வாக்கு எடுப்பாரு நினைப்பீங்களா?
எடுப்பாங்கண்ணா.
கண்டிப்பா எடுப்பாரு நினைக்கிறீங்களா?
எடுப்பார்.
ஆனா சீமான் அண்ணா சின்ன என்னண்ணா?
மைக்குண்ணே.
மைக்கு.
ம்.
ஆனால் உங்களுக்கு சின்ன அறிவிச்ச உடனே தெரிஞ்சிச்சா?
ஆ ஓகே, தெரிஞ்சிருச்சுண்ணே எனக்கு.
ஆனால் சீமான் போன சின்னத்தை விட இந்த சின்னத்தில் அதிக வாக்கு வாங்குவார்னு நினைக்கிறீங்களா?
ஆ வாங்குவார்ண்ணே.
கண்டிப்பாக வாங்குவார்.
ஆ கண்டிப்பாக வாங்குவார்ண்ணே.
ஆனால் சின்ன எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிச்சா? உங்கள் நண்பர்கள்லாம் சொல்கிறாங்களா சீமான் சின்ன எதுன்னு கேட்டால் சொல்கிறாங்களா?
ஆ சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆ சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
அவங்களே சொல்கிறாங்களா?
ஆ அவங்களே சொல்கிறாங்கண்ணே.
நன்றிண்ணே.
ஆ சார்.
ஆனால் சீமான் சின்ன என்னண்ணே?
Mic bro.
ஆனால் இப்போ உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கா சீமான் சின்னம்?
ஆ தெரிஞ்சிருக்கு எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கா?
அவர் தான் நாங்கள் வரோம். சரி, எலெக்ஷனுக்கு அவர் கொஞ்சம் இது பண்ணுறாப்புல.
சின்ன எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் எல்லாருக்கும் தெரியுதா?
ஆ தெரியுது.
ஆனால் போன சின்னத்தோட இந்த சின்னத்தில் அதிக வாக்கு வாங்குவார்னு உங்களுக்கு தோணுதா?
ஆ கண்டிப்பாக எலெக்ஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்னால இருக்கும், வாங்கிடுவார்.
வாங்கிடுவாரா? ஆனால் சீமான் அண்ணா சின்ன என்னண்ணே?
மைக்.
ஆனால் சின்ன வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சேர்ந்துட்டு.
உங்கள் அக்கம் பக்கத்துலலாம் எல்லாம் சொல்கிறாங்களா?
எல்லாத்துக்கும் சொல்கிறாங்க. நாங்களுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆரம்பிச்சாச்சு.
சீமான் சின்னன்னா மைக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆனால் போன வாட்டியை விட இந்த மைக் சின்னத்தை அதிக வாக்கு வாங்குவார் நம்பிக்கை.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்குவாப்புல.
கண்டிப்பாக வாங்குவாரா?
கண்டிப்பாக வாங்குவாப்புல.
மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சேர்ந்துட்டு.
ஆனால் நீங்கள் சொல்லுங்க, உங்கள் அக்கம் பக்கத்தில் மைக்கு போய் சேர்ந்துருச்சா?
கண்டிப்பாக போய் சேர்ந்துருச்சு. கண்டிப்பாக இந்த வட்டம் வெறித்தனமான ஒரு வெற்றி இருக்குது.
இருக்கு.
கண்டிப்பாக.
சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
போன சின்னத்தை விட இந்த சின்னத்தை அதிக வாக்கு வாங்குவார் நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவார்.
உங்கள் அக்கம் பக்கத்துல சின்னத்தை பற்றி பேசுகிறாங்களா? நான் சின்ன போய் சேர்ந்துருக்கா?
பேசுகிறேன். இன்றைக்கி அதாவது இன்றைக்கி ஒரு சின்ன பசங்களுக்கு கூட அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரோட speech ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி.
உங்கள் நண்பர்களிடையே மைக் சின்ன போய் சேர்ந்தது உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது.
நன்றி தம்பி.
Okay, thank you.
உங்கள் எல்லாருக்கும் சீமான் அண்ணா சின்ன என்னன்னு தெரியுங்களா?
மைக் சின்னம்
உங்களுக்கு மைக் சின்ன எப்போ தெரிஞ்சது? அறிவிச்ச உடனே தெரிஞ்சிச்சா?
அறிவித்த உடனே தெரிஞ்சிருச்சு.
இப்போ உங்கள் அக்கம் பக்கத்துலலாம் எல்லாருக்கும் சீமானோட சின்ன மைக் சின்னன்னு தெரிஞ்சிருக்கா?
கண்டிப்பாக தெரியும். நாங்கள் எல்லாருமே சீமானோட ரசிகர்.
எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியுமா?
எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக தெரியும்.
நீங்களும் கொண்டு போய் சேர்ப்பீங்களா சின்னத்தை?
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக சேர்ப்போம்ண்ணே. எல்லாம் கண்டிப்பாக சேர்ப்போம்.
கண்டிப்பாக சேர்ப்பீங்களா?
கண்டிப்பாக சேர்ப்போம்.
சின்ன உங்கள் அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னு நம்புறீங்களா?
எல்லாருக்கும் தெரியும்ண்ணே. கண்டிப்பாக தெரியும்.
தெரிஞ்சிச்சா?
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்ண்ணே.
சீமான் சின்னனா மைக் சின்னன்னு தெரிஞ்சிச்சா?
மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குண்ணே. கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குண்ணே.
போன வாட்டியோட இந்த வாட்டி வாக்கு அதிகமாக வாங்குவார் உங்களுக்கு நம்பிக்கை
கண்டிப்பாக இந்த வட்டம் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குண்ணே. கண்டிப்பாக ஜெயிச்சிருண்ணே.
அதிக வாக்கு வாங்குவார். மக்கள்லாம் பேசிக்கிறாங்களா?
அறுப்படைக்கு அவர் தானே. அறுப்படைக்கு அவர் தானே. எல்லாரும் பேசுகிறது அவர் தானே.
ஆனால் போன வாட்டி விட இந்த வாட்டி அதிக வாக்கு வாங்குவார் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இந்த சின்னத்தில்?
கண்டிப்பாக வாங்க வைப்போம் நாங்கள். ஆமாம், இறங்கி வேலை செய்வோம்.
நன்றிண்ணே. அண்ணா சீமான் அண்ணா சின்ன என்னண்ணே?
நீங்கள் கையில் வச்சிருக்கதான்.
மைக்கா?
ஆ, மைக்கு.
அண்ணா இப்போ அவர் சரியான சின்னன்னு நினைக்கிறீங்களா?
சின்னம் பெருசு இல்லை, அவர் என்ன தான் பெருசு.
ஆனால் இப்போ போன வாட்டியோட இந்த வாட்டி வாக்கு அதிகமாக வாங்குவாரா இந்த சின்னத்தில்?
கண்டிப்பாக.
சின்னத்தினால ஏதாவது வாக்கு குறையும் நினைக்கிறீங்க?
ஒரு பிரச்சனையும் கிடையாது.
குறையாதா? கண்டிப்பாக அதிகமாக வாங்குவார்.
கண்டிப்பாக.
நன்றிண்ணே.